இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது முல்லை மாயவதாசன் குழுவினர் வழங்கிய போதை சொல்லும் கீதை, போதை சொல்லும் கீதை ஓரங்க நாடகம், ஓரங்க நாடகம்.
போட்டா கண்டா தெரியுது பூமி என்ன சைஸ்ன்னு. தம்பியவ நிற்கிறீங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி. ஆ அப்பாடி. ஆ ஆ இருக்கா நம்மளை சிலைக்கு இருக்கா? கொண்டு கொண்டார் கொண்டு கொண்டார். ஆ என்ன மணியத்தை ம் வார் கொண்டாரு கொண்டாரு கொண்டாரு. ஆ அதில் ஆ எന്റെ சரஸ்வதி, எന്റെ சரஸ்வதி. ஆ கண்ணாடி மாதிரி என்ற முன்னாடி வந்து நிற்கிறேன். இங்கே உன்னை பார்த்து சரியோ, உன்னை பார்த்து என்ற மனுஷி ஆ என் தேவ உன்னை பார்த்து என்ன சொல்கிற என்ன சொல்கிறான்னு கேட்க, நீ ஒரு உதவாக்கரையா இதை சொல்கிற அவன் ஏதோ கரல் பிடிச்ச கம்பியாம், இந்த கடவுளையை கழிச்சு விடுற அழுகின போன வாழைப்பழங்களாம், மற்ற பழ வகைகளாம், இந்த சவத்துக்கு ஊற்றுற ஏதோ என்ன இன்ப ஆ இன்போ மருந்தாம், இந்த குடலை அடிக்கிற ஏதோ ஈஸ்டோ பாஸ்டோவாம், இதுகளை போட்டுத்தானா உன்னை வடிக்கினம், அதை நாங்கள் குடித்தா எங்களோட கதையை நீ முடிப்பாயாம் அவ சொல்கிறா. எனக்கு என்ன மூளை இல்லை. அவள் சரி பிழைத்தாள் என்று என்ற சரஸ்வதியை நான் விடுவேனே. அவள் விளங்காக காய்க்கிறா, உண்டு யாருமே அவளுக்கு தெரியும். நீ என்ற சரஸ்வதி, நீ இல்லாட்டி நான் இல்லை என்ற அளவுக்கு வந்துட்டு என்ற சரஸ்வதி வாடி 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 நீ வாடி. ம் அப்பா உள்ளே இறக்குறா விருதாங்கம்மா. இதுக்கு இவன் கிளம்பி சீனி சர்க்கரையை போட்டுக்கலாம் தானே.
சரி, இப்போ நான் வந்த விஷயத்துக்கு வருவோம். ம் மணியத்தார் என்ன சொன்ன? இல்லை, என்ன சொன்ன? நீங்கள் படித்தவன், என்னை விட வயது கூடின ஒரு மனுஷன், ஒரு வாத்தி, என்ன போய் என்னன்னு சொன்னீங்க? என்ன சொன்னது? இங்கே பாருங்க, நான் பரம்பரை குடிகாரன் வெறிகாரன் என்று சொல்லி நினைச்சு சொல்லி போட்டேன். இல்லை, எந்த இடம்பெயர்வுக்குள்ள எத்தனையோ இழப்புக்களை சந்தித்ததால் வந்த கவலை, அதில் தான் நான் உன்னை குடிக்க நான் அந்த குடிக்க பழகினேன் தெரியும். அதை உணராமல் என்னை பார்த்து என்ன சொன்னது? இல்லை கேட்குறேன், என்னை பார்த்து நீர் என்ன சொன்ன? ஆ, இல்லை கேட்குறேன், என்னை பார்த்து என்ன சொன்ன நீ? ஆ, என்ன சொன்ன நீ? இல்லை கேட்குறேன், என்ன சொன்ன நீ? சட்டியில் இருக்கிறதான் ஏப்பையில் வரும். ஆ, சட்டியில் இருக்கிறதான் ஏப்பையில் வரும். ஆ, அப்படித்தானே சொன்னது? என்ன சட்டியில் இருக்கு என்னடா பார்த்தோம்? ஆ, ஆறுங்க பாரு.
சட்டியில இருக்கிறது வராம உம்மளை கொப்பை கொட்டை பொட்டியில இருக்கிறது வரும்.
ஆச்சாவன் ஆச்சாவன் கேட்குற முன்னால் வா. ஆ, எங்கே ஆள்?
ஹலோ, நான் முன்னால தான் நிற்கிறேன்.
ஆ, முன்னால் நிற்கிறீங்க. என்று அப்பற்ற இழுத்து கதைச்சவன் ஆச்சானி.
நான் தான் நான் பாருங்க, நான் தான் சாராயம் கதைக்கிறேன்.
ஆ, சாராயம் நீ எப்படா கதைக்க விழிக்கிட்ட? என்னடா பிள்ளைங்க ஒரு நாளும் இல்லாத நாளா நீ எப்படா கதைக்க விழிக்கிட்ட நீ? ஆ ம்
எப்பவோ உம்மை போல உண்ட வீட்டுக்கு ரெண்டு செய்கிற அறிவு கட்ட முண்டங்கள் செயலை பொறுக்காம முடியாம தான் நான் கதைக்க ஒழிக்கிட்டேன். நான்
ம் என்ன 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 கதைக்கிறாய்? என்ன கதைக்கிறாய் நீ? எனக்கு ஒன்று விளங்க இல்லை. இல்லை, என்ன கதைக்கிறாய்? என்ன?
விளங்க இல்லையோ முழங்கி விட காலபதி
ம்
உங்களுதெல்லாம் உஷாரத்தை கவலையை தீர்க்கண்டு எம்ம எங்கள்கிட்ட நாடி வருவீர்கள்.
ம்
எங்களை ஊற்றி ஊற்றி வாத்து வாத்து குடிச்சு போட்டு கண்டபடி போகிற வர ஆக்களை எல்லாம் கண்டபடி திட்டுவீர்கள்.
ம்
திட்டி போட்டு
ம்
ஒரு முறையாக அவங்களை ஏதாவது கதைக்க வந்தா ஐயையோ நான் அப்படியெல்லாம் கதைக்கல, எல்லாம் இந்த வடியந்தீர வேலைண்டு பழைய தூக்கி எங்களை போடுறீங்க. இல்லை நீங்கள் மனிதர்கள் அறிவு படை ஆறறிவு படைச்சாண்டு ஏதோ சம்பட்டம் அடிக்கிறீங்க.
ம்
அறிவட்ட முண்டங்கள்.
ஏய், கதைக்கிறத மரியாதையாக கதை. ஆறு அறிவு கட்ட முடியும்? நீ உள்ளுக்கு போனதால நாங்கள் அப்படி கதைக்க, கதைக்கும் போது அப்படி கதைக்கிறாங்களே. நீ உள்ளுக்கு போய் எங்களை கெடுத்து இப்படி கதைக்க பண்ணி போட்டு இப்போ நீ ஏதோ பெரிய ஆள் மாதிரி இது நியாயம் கதைக்கிற. நீ உள்ளுக்கு போய்த்தான்.
ஏன் என்ன நாங்கள் கதைக்க வைக்கிறோம்?
ம் ஓ ம்
ஹலோ, எங்களோட தயவை நாடி கொண்டு எத்தனையோ பேற்ற திறமைகளைத்தான் நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆ?
ம்
அவைகளுக்கு பேரும் புகழும் சேர்த்திருக்கிறோம்.
ம்
ஏன் கவிஞர் கண்ணதாசன் தெரியும் தானே உமக்கு?
ஓ ஓ
அந்த மனுஷன் எந்த நேரம் எங்களையே தஞ்சம் கொண்டு வாழ்ந்தவன். அந்த மனுஷனுக்கு கவிஞரை பட்டம் பெற்று கொடுத்தது எங்கட பரம்பரை.
ம்
எங்களுக்கு அவைகளால் எங்களுக்கு பெருமை, எங்களால் அவைகளுக்கு பெருமை.
ம்
ஆனா உங்களை போல எளிமைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய போய் கடைசியாக எங்களை களங்கப்படுத்துறீங்க நீங்கள்.
டேய், யாரை பார்த்து எட்டுமேன்ற பட்டுவா? ஆ தெரியுமே என்ன பற்றி முன்னால நடா நாங்கள் க கதைக்கிறோம், நீ போய்த்தானே எங்களை இப்படி கதைக்க பண்ணுற. எங்களுக்கு அந்த மற்றவனை கெடுக்கிற எண்ணம் எங்களுக்கு.
என்ன அப்படி புத்தி கிடையாது.
ம்
அடுத்தவன் அறிவை கெடுக்கிற புத்தி கிடையாது.
ஓ
ஹலோ, அந்த புத்தி உங்களுக்கு தான் காணும். எங்களுக்கு எங்கள்கிட்ட இல்லை அந்த புத்தி. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம்
ம் என்ன தெரியும்? இல்லை
உங்களோட உடம்பை வாட்டி வாட்டி உங்களோட உயிரை பாதியில பறிக்கிறதான் எங்களோட வேலை.
ம்
அது அதை நீங்கள்லாம் எங்களை தயாரித்து அந்த வேலையை செய்ய வச்சிருக்கிறீர்கள்.
ம்
ம் இது பாருங்க. மற்றபடி நீங்கள் கதைக்கிறதுக்கும் இதற்கு இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் இல்லை, எல்லாம் நீங்கள் தான்.
என்ன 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 பழி எங்களை போடுற போடுறேன். ஆ ம்
ஹலோ, இங்க பாருங்க. ஒருவன் பிறந்த சூழல், வளர்ந்த சூழல், பழகின சூழல், இதையெல்லாம் வச்சுத்தான் அவன் புத்தி அவன் குணம் அமையும்.
ம் ஓ ஓ ம் ஓ ஆ
அப்படி புத்தி அவன் புத்தி புடிவிட புடிவிட உங்களை போல ஆட்கள் இந்த குணத்தை சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்று தெரிஞ்சு கொண்டு அதை மறைச்சு மறைச்சு மறைக்கிறீர்கள், மறைச்சு நல்லவன் போல நடிக்கிறீர்கள்.
ம் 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 ம்
ஆனால் நாங்கள் உள்ளுக்க போன உடனே அதை வெளியில கொண்டு வரோம். உங்கள்கிட்ட எப்படிப்பட்ட குணம் இருக்கோ அதைத்தானே ஏன் நாங்கள் வெளியில கொண்டு வரோம்.
இல்லை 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 நீ சொல்கிற தவறு.
என்ன என்ன ஏன் தடுமாறு? இங்க பாரு, உமக்கு சந்தோஷத்தை தரதான் தரதான் எங்களை பயப்படுத்துறீங்க.
ம்
ஆ தெரியும் எங்களுக்கு இந்த வேறு கெட்ட குணம் ஒன்றும் இல்லை. ஆ இங்க பாருங்க.
ம் ம் ம்
சரி, நாங்கள் வந்த உல வந்த வழி முளைதான்.
ம்
ஆ அதால நீங்கள் என்ன வெயினாலும் பொறுத்து கொள்ளலாம் என்று இருந்தாலும் கூட இங்க பாருங்க, உம்மா பெற்ற தாய் தெரியும், உம்மா உம்மோட வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை தார மனுஷி.
ம் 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 ஓஹோ
இதுகளை போய் ரோட்டு வழியை நின்று சந்தியில நின்று கொச்சப்படுத்தி பேசுறீங்களே ஐயா, நீங்கள் ஒரு மனிதரோ?
ம் ம்
இல்லை கேட்கிறோம், நீங்கள் ஒரு மனிதரோ?
என்னது அதில் நாங்கள் கொச்சப்படுத்திக்க போயிடறோமோ? என்ன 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 லூசு கதைக்கலாம்? நாங்களும் இங்கேயே கொச்சப்படுத்தி போயிடறோம். ஆ ம்
என்ன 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 விளக்கம் கேட்கிறேன்? உமக்கு ஆரையும் பிடிக்கவில்லை என்றால் அவரை பார்த்து என்ன சொல்றீங்க?
ம் என்ன சொல்றது?
அதிண்ட மோனே அதிண்ட மோனே அதிண்ட மோனே என்று தானே பேசுறீங்க.
ம் ம்
ஹலோ, நான் கேட்கிறேன், நீர் எதிர்ந்த மோன் இல்லை, நீர் எதிர்ந்த மோன்
ம்
என்ன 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 தடுமாறுறீர்?
ம் ம்
இங்க பாருங்க, நீர் மட்டுமில்லை காணும், இந்த உலகத்துல எல்லா உயிர்களும் அதின்ற பிள்ளை எல்லாம் அந்த புனிதமான அங்கம்தான் எல்லா எல்லாத்துக்கும் எல்லா தாயும் அந்த புனிதமான அங்கம்தான் காணும். அதை கொச்சப்படுத்தி பேசுறீரே, இல்லை கேட்கிறேன், உமது மண்டைக்கு என்ன கிடக்கு?
ம்
மர மண்டை மர மண்டை களிமண் தான் கிடக்கு.
ம் ஏ இல்லை, வர வரப்ப என்ன சுத்தம் சாட்டி கொண்டு இருக்கிறா? என்ன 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 ஆள் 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 ஆ
உமக்கு கோபம் வந்து என்ன என்ன போதும்?
ம்
சிவலிங்கம் என்று அதைத்தானே நான் கோயிலில் வச்சு கும்பிடுறேன், உங்களோட அகெல்லாம் கும்பிடணும். புறம் ஏன் காணும் அதை போய் ரோட்டு வழி நின்று கொச்சப்படுத்தி கதைக்கிறீங்க? இல்லை, நீ நீங்கள் எல்லாம் ஏதோ கடவுள் என்ற முதல் படைப்பு என்று சொல்றீங்க. கடவுள் கடவுள் என்ற முதல் படைப்பு செய்கிற காரியம் ஐயா இது? சும்மா கண்டபடி எங்களை வாத்து வாத்து குடிக்கிறீங்க, உங்களை உடலை கருக்கிறீர்கள், உயிரை பாதியில விடுறீர்கள். அதுக்கு தானே உங்களை கடவுள் படைச்சாங்க.
ம் ம் நீ சொல்கிற சரிதான், நீ சொல்கிற சரிதான். அதை பற்றி இதுவரைக்கும் இந்த ஆறறிவு படைத்த மனுஷன் ஒருத்தன் அதை பற்றி கதைக்கிறவன், அஞ்சறிவில் ஒரு அறிவும் இல்லாத நீ உனக்கும் இந்த ஞானம் வந்திருக்கப்பா. ஆ இதை பற்றி நான் சிந்திக்க படிச்சிருந்தேன், நான் அதை பற்றி சிந்திக்காமல் தானே நான் வாழ்ந்துட்டேன். சே, எவ்வளோ தவறுகளை நாங்கள் விட்டுருக்குறோம். ஆ சே, இப்போ யோசிக்க யோசிக்க நீ சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு எல்லாம் விளங்கும். இல்லைப்பா, நான் இனி குடிக்க மாட்டேன், சரியோ? ம் வாழ்க்கையில் நான் நீ இருக்கிற பக்கமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன். அவ்வளோ தூரம் நீ எனக்கு இன்னும் தெளிய வச்சிட்ட. ஆனால் என்னென்றால் இப்போ ஒரு விஷயம், இப்போ உன்னை நான் எனக்கு வேண்டாம் வேண்டி இன்னொருவருக்கு கொடுத்தால் அந்த ஆள் குடிச்சு கெட்டு போடும் தானே, அதுவும் ஒரு புள்ள. காசு கொடுத்து வேணதை அநியாயமாக்க கூடாதுன்னு பெரியாக்கள் சொல்லுவாங்க. உன்னை ஊத்தம் ஊத்துறதும் புள்ள. இப்போ நான் உன்னை இப்போ இப்போ உன்னை குடிச்சு உன்னோட உள்ள பிரச்சனை கதையை நான் முடிக்கிறேன், தெரியும். இதோட எனக்கும் உமக்கும் உள்ள தொடர்பு இல்லாமல் போகட்டும். அதுக்கு நீ எனக்கு அது அனுமதி தரணும். நான் முதல் விட்டதும் இந்த கதையோடு எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. ம் இப்போ நீ எனக்கு அனுமதி தருவியோ ஆ என்ன என்ன யோசிக்கிறேன்? தரத்தான் வேணும். ஆ தெரிவியே தெரிவியே. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பூதை சொன்ன கீதை என்ற இந்த ஓரங்க நாடகத்தின் முதல் பகுதியை இதுவரை கேட்டீர்கள். இதன் அடுத்த பகுதியை நீங்கள் கேட்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய மாயவதாசன். நன்றி, வணக்கம்.